உற்பத்தித்திறன் மற்றும் நல்வாழ்வுக்கான அத்தியாவசிய தொழில்நுட்பம் பற்றிய ஒரு சுருக்கமான கண்ணோட்டம் இது. உங்க உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் ஒட்டுமொத்தமா உங்க நல்வாழ்வை மேம்படுத்தவும் உதவக்கூடிய சில முக்கியமான டெக்னாலஜி டூல்ஸ் பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். முதலாவதா, நம்ம நேரத்தை மிச்சப்படுத்த Claude three point five Sonnet அல்லது ஜெமினி மாதிரியான அட்வான்ஸ்ட் எல்எல்எம்களை யூஸ் பண்ணலாம். அதாவது இமெயில் எழுதுறது, பிளான் பண்றதுன்னு சின்ன சின்ன வேலைகளெல்லாம் அதுவே பார்த்துக்கிடும். இரண்டாவதா, ஆழமா கவனம் செலுத்த சூப்பர்நோட் மாதிரி ஒரு இ-இங்க் டேப்லெட்டும் அது கூடவே நாய்ஸ் கேன்சலிங் ஹெட்ஃபோன்ஸும் ஒரு சூப்பரான சாய்ஸ். எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. மூன்றாவதா, நம்ம தூக்கம் மற்றும் எனர்ஜி லெவல்ஸை மேம்படுத்த ஓரா அல்லது அல்ட்ரா ஹியூமன் மாதிரி ஒரு ஸ்மார்ட் ரிங் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது உங்க ஆரோக்கியத்தை ஈஸியா ட்ராக் பண்ணும். கடைசியா, உங்க பேக்ல இருக்கிற ஏகப்பட்ட கேட்ஜெட்ஸோட குழப்பத்தை குறைக்க நூறு வாட்ஸ்க்கு மேல பவர் கொண்ட ஒரு GaN சார்ஜரை யூஸ் பண்ணலாம். எல்லாத்துக்கும் ஒரே சார்ஜர் போதும். சுருக்கமா சொல்லணும்னா, சரியான டெக்னாலஜி கருவியை தேர்ந்தெடுக்கிறது உங்க அன்றாட வாழ்க்கையில ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும்.